ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பாருங்கன்னா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ஒரு ஜெர்சி கிடாரி ஒன்று, ஒரு கிரு கிராஸ் ஒன்று, ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஊர் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டங்க. கரூர்லேருந்து நம்ம வீட்டுக்கு ஒரு 15 கிலோமீட்டர் வரணுங்க. கரூர் பைபாஸ்லேருந்து சேலம் பைபாஸில் வந்தீங்கன்னா மண்மங்கலங்க. மண்மங்கலத்துலேருந்து வாங்கல் போகிற வழியில் சிந்தாயூருங்கன்ற ஊர் நம்ம ஊருங்க. எப்போவுமே சிந்து நாட்டு மாடு தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து சிந்து மாடு, கலப்பட மாடு எல்லாம் அனைத்தும் சேர்ந்து கலந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறேங்க. எப்போ வந்தாலும் பண்ணைக்கு வந்தீங்கன்னா இப்போ 8 மாடு 10 மாடு ரெகுலராக இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் பண்ணைக்கு வந்து எந்த மாடுகள் கன்றுகள் எது வேணாலும் தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறதுன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடையாதுங்க. விற்பனைக்கு ஜெர்சியில் வெள்ளை மரம் அதிகங்க. செவலை மரைன்னு சொல்லுவாங்க. செவலை மரையில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை அதிகம், செவலை கம்மியாக இருக்குங்க. செவலை வந்து பொட்டு பொட்டாக இருக்குது. தரமான கிடையாதுங்க. ஒரு கிடையாது வச்சுருந்தாலும் தரமான கிடையாதுங்க. தலையத்து கிடையாது. 4 பல்லு, 3ஆம் பல்லு உளுந்து 4ஆம் பல்லு பல்லே முளைக்கும். 3 பல்லு தான் உளுந்துருக்குது. ஆனால் கணக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 பல்லாயிருங்க. 4 பல் கிடாரி, தலையத்து கிடாரி, 4 பல் கிடாரிங்க. 9 மாதம் சினை. அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கெடேரி நல்ல பெருவட்டு, நல்ல சைஸான கெடேரிங்க. நல்ல நீளம் உயரம் ஹெவி சைஸ் கெடேரிங்க. பின் விலாசம் நல்ல விலாசம், புறவை ஏத்தமான கெடேரி. நல்ல கெடேரி, நைஸ் தோல், உடசலாக இருக்குங்க. கெடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. எந்த குறைபாடும் இல்லை. 8 பற்கள் தெளிவாக இருக்குது. 8 பல்லு 4 பல்லு உளுந்து முளைச்சிச்சு. 4 பல் பால் பல்லு இருக்குது. 2ஆம் நேற்று 3ஆம் நேற்றுலாம் பல்லே வந்து சேர்ந்து வருங்க. அரை தீவனம் தாலி தீவனம் கிடேரி தெளிவாக எடுத்துக்குது. கிடேரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. நல்ல மடிச்சட்டுங்க. மடிக்கட்டு பார்த்தீங்கன்னா நல்ல மடிக்கட்டு, மின்மடி மாடு படம், மின்மடி புறமடி, மடி ஓர்ஸாக இருக்குது. நல்லா படந்த மடிக்கட்டுங்க. 4 கம்புகள் ஒரே சீராக இருக்குது. பால் நிறம தர தெளிவாக இருக்குதுங்க. குறைஞ்சபட்சம் தலையத்துலேயே இந்த கிடேரி ஒரு 17லேருந்து 20 லிட்டர் பால் கேரண்டியாக கறக்குங்க. அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது. இதோட தாய் வந்து 20லேருந்து 25 லிட்டர் கறந்துன்னு சொல்லி கொடுத்தாங்க. கிடேரி நல்ல வம்சமான கிடேரி. பெங்களூர் கன்று வந்து பார்த்திங்கன்னா பெங்களூர்லேருந்து வாங்கியாந்து கன்று வளர்த்திருக்காங்க. கன்று தெளிவான கன்றுங்க. கண்ணில் வந்து மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. கிடேரியில் தரமான கிடேரிங்க. நல்ல பைச்சட்டுங்க. மடி வந்து ஈத்து மாட்டு கூட அந்தளவுக்கு மடி வராது. நல்ல பைச்சட்டில் இருக்குது. காம்பு வரிசை பார்த்திங்கன்னா முளத்துக்கு ஒரு காம்பு, நல்லா தொப்புள் சொரவி இருக்குதுங்க. எப்போவுமே தொப்புள் சொரவி இருக்கிற மாதிரி நல்லா கறவை திறன் வருங்க. கொம்பு வெள்ளை கொம்பு அமைப்பு விழுந்துருக்குது. கண்டிப்பாக வந்து கறவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 17 டு 20 லிட்டர் கேரண்டியாக கறக்குங்க. அந்தளவுக்கு ஜாதி பொறுப்பு இருக்குது. ஜாதி பொறுப்பு இருக்குது. வம்சம் இருக்குதுங்க. மடிக்கட்டு இருக்குது, நரம்படி இருக்குதுங்க. எல்லா பொருத்தங்களும் கரெக்டாக இருக்குதுங்க. எந்த குறைகள் இல்லைங்க. தெளிவான கிடையாதுங்க. ஒரு கிடையாது கட்டுத்தாள் கட்டியிருந்தாலும் இந்த மாதிரி மங்களகரமாக எல்லாம் லட்சுமி கலாச்சாரத்தோட தெளிவான கிடையாதுங்க. இந்த கிடையாரி தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடையாரியோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 72,000 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. 72 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனும் அனுப்பலாம். பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடையாது, சாரிங்க, விற்பனைக்கு கிரு கிராஸ் கிடையாதுங்க. கிரு கிராஸ் கிடையாது, தலையத்து கிடையாதுங்க. 6 பல் கிடாரி, 9 மாதம் சினைங்க. அதிகபட்சம் ஒரு 2 ஒரு நாளே கன்று ஈண்டி விடுங்க. 6 பல்லுங்க, 2 பக்கம் பால் பல் நிற்கிது. தலையத்து தான், லேட்டாகி சினையாக இருக்குது.
6 பல்லுங்க. தெளிவான கிடேரி, நல்ல பெருவட்டு இருக்குது, நல்ல நீளம் உயரம், நல்ல சைஸான கிடேரிங்க. நல்ல நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, நல்ல கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. எந்த குறைபாடும் இல்லைங்க. 8 பற்கள் தெளிவாக இருக்குது. நல்லா மடிச்சட்டு 4 காம்புகள் ஓர்ஸாக இருக்குது. காம்பு நல்லா பெருங்காம்பு, ஈத்து மாட்டு கூட காம்பு வருஷம் அந்த மாதிரி இருக்காது. நல்ல காம்பு வருஷம் இருக்குது. மடிச்சட்டு நல்லா மடிக்கட்டுங்க. உடம்பு கூச்சமாக மேல் கூச்சமாக அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. எங்கே தொட்டு எங்கே நின்னாலும் பொட்டாட்டம் நிற்கிதுங்க. குறைஞ்சபட்சம் தலையத்துலேயே ஒரு 6 6 12லேருந்து 13 7 6 13 ரூபா 7 6 13ஓட கறக்கலாம். 6 6 12 லிட்டர் பால் கண்டிப்பாக குறையாதுங்க. அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது, நரம்படி இருக்குது, கிடையாது. மாடு நைஸ் இருக்குது, தெளிவாக இருக்குதுங்க. கிரு கிராஸில் உங்களுக்கு தெளிவான மாடை வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 55,000 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். karurgunafarmக்கு ஆதரவுடுங்க.